திமுகவில் மு.க. ஸ்டாலினுடைய வளர்ச்சியை வந்து பொறுத்து கொள்ள முடியாமல், அல்லது அந்த வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு, அல்லது வந்து தான் தான் வந்து அடுத்த ஒரு தலைவராக உருவாகணுன்ற அந்த அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இவர் வந்து அந்த கட்சியில் கலகம் விளைவிச்சது. அதுக்கப்புறம் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது. அதுக்கப்புறம் புதிய கட்சி தொடங்குனதுலாம் வாரிசு அரசியல்ன்ற அந்த மையப்புள்ளியிலிருந்து தான். இது எல்லாருக்கும் தெரியும். இதை மூடி மறைக்கலாம் ஒன்றுமே இல்லை. இல்லைன்னு இவங்க கரடியாக கத்தினால் கூட அது உண்மை கிடையாது. இதுதான் உண்மை. வாரிசு அரசியலை எதிர்த்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குனது மதிமுக, மறுமலர்ச்சி திமுக. அந்த மறுமலர்ச்சி திமுகவில் இன்றைக்கி வந்து வாரிசு அரசியல் இருக்குது. durai vaiko என்ன செஞ்சார்? சும்மா வந்து புயலில் வந்து அரிசி கொடுத்தாரு, பருப்பு கொடுத்தாரு, இதெல்லாம் கிடையாது. கட்சி தொடங்குனதுலேருந்து அவருடைய கட்சியில் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா பணிகள் என்ன, என்ன களப்பணி செஞ்சார்? ஒரு மண்ணும் கிடையாது. பேச தெரியுமா முதல்ல? அதே மறுமலர்ச்சி திமுக வந்து பேச்சாற்றல் மிக்கவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுங்களா? அதனால் வந்து வாரிசு அரசியல் திணிக்கப்படுது. இயல்பாக வந்தால் பிரச்சனை இல்லை. திமுகவில் வந்து நான் உங்களுக்கு கேட்குறேன், திமுகவில் வந்து அரசியல் வந்து வாரிசு அரசியல்னா இதெல்லாம் இயல்பாக வந்ததெல்லாம் அந்த வாரிசு அரசியல் நிற்குது. திணிக்கப்பட்டது வெளியேறிடும், அல்லது திணித்து கொண்டது வெளியேறணும். அது செல்லாமல் போயிடுச்சு. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துங்க, mk stalin வந்து கேட்டால் அங்கே வந்து வாரிசு அரசியலில் வந்து இயல்பாக வந்தவர், உண்மைதானே அது எல்லாருக்கும் தெரியும். இயல்பாக அவர் மிசா பீரியட்லேருந்து அவர் அனுபவித்த கொடுமைகள் இயல்பாக வந்தார். படிப்படியாக வந்து தான் இன்றைக்கி வந்து ஒரு அது வாரிசுன்ற அடிப்படையில் மட்டுமே அவர் வந்து பதவிக்கு வரல. கட்சி பதவியாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், படிப்படியாக வந்தது. ஆனால் அதே மற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து அந்த நிலையை எட்ட முடியலன்னு கேட்டால், திணிக்கப்படும் போது அல்லது தன்னை திணித்து கொள்ளும்போது அவங்களால வந்து வர முடியாது. இதுதான் உண்மை, சத்தியமான உண்மை நான் சொல்கிறது. வாரிசு அரசியலை வந்து இயல்பாக வரணும்.